இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து capitalism versus communism in the sense of economy. அதுக்கு எக்ஸாம்பிளா முக்கியமாக சினிமா. நம்ம தமிழ் சினிமா வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, அப்படியே ஒரு எமோஷன் சார்ந்தே மக்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நிறைய பரப்புரை பண்ணுவாங்க. எனக்கு Facebookல டெய்லி மெசேஜ் வருது. நிறைய பேர் மெயில் பண்றீங்க. அண்ணா இந்த படத்த பாருங்க. இந்த படத்துல இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய கிளிப்ஸ்லாம் அனு அனுப்புறீங்க. Thank you. அப்போ அப்படி எனக்கு Facebookல வந்த ஒரு கிளிப் வந்து மூடர் கூடம் அப்படின்ற ஒரு தமிழ் திரைப்படம். அந்த படத்துல உள்ள ஒரு காட்சிய ஃப்ரெண்ட் எனக்கு Facebookல அனுப்பியிருந்தார். அந்த காட்சிய நான் பார்த்தேன். அதற்கு பதில் நான் எழுதினேன். இன்னைக்கு அந்த போஸ்ட்ட வச்சு அந்த படத்துல உள்ள ஒரு சீன், அது என்ன சீன் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அடுத்து பேசலாம்.
இருக்கிறவங்க கிட்ட இருந்து இல்லாத நாங்கள் இருக்கிற திருட்டுனா, இங்கே கூரை இல்லாமல் மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுற கூட்டம் இருக்க அதே இடத்துல நாய்க்கும் காருக்கும் வீடு வச்சிருக்க நீங்கள் எல்லாருமே திருடங்க தான் பக்தவச்சலம்.
ஒருத்தங்கிட்ட பணம் இருக்கு, ஒருத்தங்கிட்ட பணம் இல்ல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி இவன் இவங்கிட்ட இருந்து திருடிட்டான் அப்படின்ற ஒரு நமக்கு விளங்காத ஒரு லாஜிக் வந்து ஒண்ணு பேசுவாங்க. அது எப்படி ஆகும்? இவன் பணக்காரன் ஆனதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இவன் ஏழையா போனதுக்கு அதுக்கும் ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இவங்க சொல்றது ஒரே ஒரு ஸ்டோரி தான். Single narrative, oppressor, oppressed. இது வந்து கார்ல் மார்க்ஸ் பேசின விஷயம். அவருடைய கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ நான் பேசியிருப்பேன். அந்த புக்கை அவர் ஸ்டார்ட் பண்றப்பே இப்படித்தான் ஆரம்பிப்பார். ஒரு அப்ரஸர், ஒரு அப்ரஸ்ட். இந்த அப்ரஸர் என்ன பண்றான்? அப்ரஸ்ட் மக்களை வந்து நோண்டி அவங்க கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறான் அப்படின்ற லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி கார்ல் மார்க்ஸ் பேசியிருப்பார். இந்த பணக்காரன் வீடு, காரு, நாய் இதெல்லாம் வச்சு பணக்காரன் ஆனதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அவன் அதிகமாக உழைச்சிருக்கலாம். அவனுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அவனுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த வாய்ப்பை அவன் ஒழுங்காக பயன்படுத்தியிருக்கலாம். இவனுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த வாய்ப்பை அவன் பயன்படுத்தாமல் விட்டுருக்கலாம். இப்போ ரீசெண்டாக அண்ணா நகருக்கு நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போயிருந்தோம். ஃபேமிலியாக போயிருந்தேன். வண்டியை பார்க் பண்ணிட்டு அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம் தாண்டி அந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஒருத்தருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அங்கே வந்தார். நல்ல உடல் இருக்குது, நல்ல உடல் வலிமை இருக்குது. என்கிட்ட வந்து காசு கேட்குறாரு. அண்ணா கொஞ்சம் காசு கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க. உடலில் எந்த குறையும் இல்லை, நல்லா உழைக்கலாம். அதுவும் சென்னையில் அண்ணா நகரில் உழைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பு இருந்தும் அவர் பிச்சை கேட்டுட்டு இருந்தார். சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி நாங்கள் வரோம். வர்ற வழியில் அங்கே ஒரு சிக்னலில் நம்ம காருக்கு வந்து அந்த சன்ஷேட் இருக்குல்ல, அதை வந்து வியாபாரம் பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு லேடியும் ஒரு ஆணும். அவருக்கும் வயசு முப்பத்தஞ்சு அவ்வளோதான் இருக்கும். அப்போ நாங்கள் பேசிக்கிட்டோம், இவங்க நினச்சாங்கன்னா இதோட பெட்டரான ஒரு ஆக்குபேஷன் அவங்களால பண்ண முடியும். இதே பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த ஷேடில் வந்து அவங்களுக்கு எவ்வளோ லாபம் வந்துடும், ரொம்ப ரொம்ப கம்மியான காசு தான் கிடைக்கும். அவர் அந்த ரெண்டு ஷேடை வந்து நூறுரூபாய்க்கு வித்துட்டு இருந்தார். அப்போ நாங்கள் பேசிக்கிட்டோம். அப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்கும் திறந்திருக்கு.
ஓகே. இவரே இதே நபர் அப்படியே கோயம்பேடு போயிட்டு, அங்க வந்து காய்கறி மார்க்கெட் இருக்கு. அங்க போயிட்டு ஒரு காய்கறி மார்க்கெட்ல போய் வியாபாரம் பண்ணாருன்னா, பயங்கரமா சம்பாதிக்கலாம். இதே இன்புட் போட்டு, அவர்கிட்ட கேபிட்டல் கொஞ்சம் இருக்கும். அத வச்சு கொஞ்சம் ஒரு கடன் வாங்கி, லோன் அவங்கவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய உடல் திறமைய பயன்படுத்தி, அவங்களுடைய லேபர அவங்க குடுத்து, ஒரு பிசினஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்கும் திறந்திருக்கு. ஆனா, எந்த பிசினஸ் பண்றதுன்னு அவங்க தான் சூஸ் பண்றாங்க. அப்ப நான் சொன்னேன். ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்ககிட்ட நான் சொன்னேன். இப்போ இந்த ஷேட் விக்கிற வேல வந்து ஒரு லேடி கூட பண்ணலாம். ஒரு பெண்கள் கூட இந்த வேலைய பண்ணலாம். இவரு வேற வேலைய பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அப்போ சாய்ஸ் is theirs. இது வந்து அவங்களுடைய முடிவு. அதே கோயம்பேடுல அந்த காய்கறி மூட்டை தூக்குவாங்கல்ல, ட்ரக்ல இருந்து வரும். அவங்க தூக்குறவங்க எவ்வளவோ பணம் சம்பாதிக்கிறாங்க. இவரு நூறு ரூபாய் அந்த ஷேடு வித்து முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் ப்ராஃபிட் பார்க்குற அதே இடத்துல அவரால ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஆனா, அங்க அவரு போகல. அப்போ அவர்கிட்ட ஒரு சாய்ஸ் இருக்கு. சரியோ தப்போ அந்த சாய்ஸ வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ பணக்காரன், ஏழை அப்படின்ற அந்த பிரிவு வந்துருச்சு அப்படின்னாலே, பணக்காரன் ஏழை கிட்ட இருந்து திருடுனான் அப்படின்னு சொல்றது தப்பு ஆக்சுவலி. இதே மாரி ஆயிரம் விஷயம் இருக்கலாம். ஒருத்தர் வாழ்க்கையில மேல வராம இருக்கிறதுக்கான ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். பட் கார்ல் மார்க்ஸ் அவர் பார்த்த பார்வையே தப்பு. வரலாற்றை ஒழுங்கா படிச்சவங்க, ஏழை பணக்காரன் அப்படின்ற அந்த வித்தியாசத்த வந்து கிளியரா புரிஞ்சவங்க யாருமே பணக்காரன எப்பவும் பிளேம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பணக்காரன் அவன் அவனுடைய வாய்ப்புகள பயன்படுத்தி அவன் நெறைய ரிஸ்க் எடுத்து, நான் பேசியிருப்பேன் அந்த ரெண்டாவது வீடியோல. இவரு ஒய்ஜன் பொம்போவாக் அவர் பேசியிருப்பாரு. இவன் ரிஸ்க் எடுக்கிறான், இவன் கடன் வாங்குறான், இவனோட கேபிட்டல அவன் சரியான முறையில இன்வெஸ்ட் பண்றான். அப்போ அவனுக்கு எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு, ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு, எங்க போய் போடணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் அவன்கிட்ட இருந்திருக்கு. அவனுடைய உழைப்பு, அதனுடைய பலன் தான் அந்த ப்ராஃபிட். அவனுக்கு நாய்க்கும் காருக்கும் வீடு வச்சிருக்கான்ல, எங்கேருந்து வந்துச்சுன்னா அவனுடைய உழைப்பு. உடனே இந்த ஏழை கிட்ட இருந்து திருடிட்டான் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். ஸோ இந்த படத்துல இந்த டைரக்டர் இதை பேசுறது வந்து நவீன், இவர் தான் ஃபிலிம் டைரக்டர். இவரு ஒரு அக்மார்க் கம்யூனிஸ்ட். அவருடைய அந்த ப்ரிமைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, எதை பேஸ் பண்ணி ஒரு ஆர்குமெண்ட்டை வந்து மேலே கட்டுறாரோ அந்த ஃபவுண்டேஷனே ஃபர்ஸ்ட் தப்பு. அப்போ சென்னை மாதிரியான ஒரு பெருநகரங்கள்ல நல்லா உழைக்கிறதுக்கான வயசு இருக்கு, உழைக்கிறதுக்கான உடல் இருக்கு. அவங்க இன்னைக்கு ஏழையா வாழ்றாங்கன்னா அதற்கு ஒரே காரணம் அவங்க மட்டும்தான். இதுல வந்து பணக்காரனை பிளேம் பண்றது வந்து இது ஒரு இது ஒரு வயித்தெரிச்சல். வயிறு அப்படியே எரியும் அவங்களுக்கு வந்து. பணம் வச்சிருக்கான், பணம் வச்சிருக்கான், பணம் வச்சிருக்கான், இவன்லாம் ஏழையா இருக்கான், ஏழையா இருக்கான்.
இது ஒரு வயித்தெரிச்சலை தாண்டி இதுல உண்மை எதுவுமே கிடையாது. இப்ப எந்த பணக்காரனும் போய் அவர்கிட்ட நீ அண்ணா நகர் சிக்னல்ல நின்னு சன்ஷேடு வித்துட்டு நில்லு அப்படின்னு யாரும் சொல்லல. அந்த அந்த ஆக்குபேஷனை நான் லோவரா நான் சொல்லல. ஆனா அந்த வேலையை அவர் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு இவர் வேற வேலையை பார்க்கலாம்ல. ஒய்ஃப் வந்து நம்ம டஸ்டர் இருக்குல்ல, கார் டஸ்டர், அதை வித்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இதையும் கொடுத்துட்டு இவர் வேற வேலைக்கு போகலாம்ல. If you want money really. அப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்கும் இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் அவங்க கிட்ட தான் இருக்கு. இதுல வந்து இன்னொருத்தனை குறை சொல்லி அதுல ஒரு கிளுகிளுப்பு அடையிறதும், நான் வாழ்க்கையில தோத்து போனதுக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு ஈஸியா பழி போட்டு போயிடலாம். அப்ப இவங்க லைஃப்ல இவங்க வந்து எந்த ஒரு பொறுப்பும் எடுத்துக்க மாட்டாங்க. பொறுப்பெடுக்க தெரியாத, பொறுப்பை எடுத்துக்கொள்ள மனசு இல்லாத, அடுத்தவனையே குறை சொல்லிட்டு இருக்கவன் தான் இந்த கம்யூனிஸ்ட் குரூப் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா கம்யூனிசம் உடைய பிதாமகனாக இருக்கிற, கம்யூனிசம் உடைய கடவுளாக இருக்கிற கார்ல் மார்க்ஸ் அவரே இப்படிதான் யோசிச்சிருக்காரு அப்படின்றது தான் உண்மை. நான் பேசுறது உங்களுக்கு ரொம்ப ஹார்ஷா தெரியலாம். கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம அவங்கள குறை சொல்றியே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா நான் சொல்றது ஒரு ப்ரூட்டல் ட்ரூத். இதுதான் உண்மை. உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நீங்க அதை பயன்படுத்திக்கணும். வாய்ப்பே இல்லைன்னா அது வேற கேஸ். உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுதுன்னா அது வேற கேஸ். வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்தலைன்னா அது உங்கள் குற்றம். அப்போ அதுல பணக்காரனை பார்த்து வயிறு எரிஞ்சி நல்லா இருப்பியா நீயே, நாசமாக போயிடுவேன்னு சாபம் விடுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அடுத்து நவீன், நம்மளே நான் பேசுறது உங்களுக்கு ரொம்ப ஹார்ஷா தெரியலாம். கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம அவங்கள குறை சொல்றியே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா நான் சொல்றது ஒரு ப்ரூட்டல் ட்ரூத். இதுதான் உண்மை. உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நீங்க அதை பயன்படுத்திக்கணும். வாய்ப்பே இல்லைன்னா அது வேற கேஸ். உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுதுன்னா அது வேற கேஸ். வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்தலைன்னா அது உங்கள் குற்றம். அப்போ அதுல பணக்காரனை பார்த்து வயிறு எரிஞ்சி நல்லா இருப்பியா நீயே, நாசமாக போயிடுவேன்னு சாபம் விடுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அடுத்து நவீன், நம்மளே.